எல்லாருக்கும் எனதோட அன்பான பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து சொல்கிறோம். பொங்கல் என்பது நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு நம்ம உழைச்ச உழைப்புக்கு அந்த உழைப்புக்கு கொடுக்குற ஒரு மரியாதையை தான் பொங்கல் விழாவை நம்ம இந்த இப்போ இருக்க நில இதில் கொண்டாடுறோம். அப்படி இருக்க கட்டத்தில் மஹிமா தேவஸ்தானத்தோடு இணைஞ்சு நாங்கள் இந்த ப வர பதினேழாம் தேதி ஒத்துமை பொங்கல் விழாவாக பெரிய இதில் செய்கிறோம். அதாவது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா புதுமையாக, ஏன்னா போன வருஷம் வந்து பல பேர்கள் வந்து ஆயிரக்கணக்கு பேர்கள் வந்து பொங்கல் வைத்தாங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து பதினாலு ஸ்டேட், அதாவது அந்த பதினாலு ஸ்டேட்டு ரெப்ரசன்டேட் பண்ணி ஒரு பானைகளை கொண்டு வந்து பதினாலு ஸ்டேட் நம்ம Malaysia வில் இருக்க மூலியமாக ஒரு பொங்கல் மாதிரி மார்ச்சிங் மாதிரி பண்ணி அது நடந்து போய் அந்த இதில் பொங்கல் வைக்கிறோம். மொத்தம் பதினஞ்சு பொங்கல் பானைகள். அந்த ஒரு ஒரு பதினஞ்சு பொங்கல் பானைகள் நம்ம நாட்டில் இருக்க பதினாலு ஸ்டேட்டு ரெப்ரசன்டேட் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் பதினஞ்சு ஏன் கேட்டிங்கன்னா Malaysia பொங்கல் பானை சொல்லிட்டு அந்த வெளியே கொண்டு வரோம். அதே நேரத்தில் பல நல்ல நல்ல நிகழ்ச்சிகளாக ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம். நம்ம பொங்கல் விழாவில் ஒத்துமையாக நம்ம கொண்டாடணும்னு சொல்லிட்டு இந்த விழாவை கொண்டு வந்திருக்கோம். அதனால் மீண்டும் உங்கள் எல்லாத்துக்கும் எனது அன்பான பாசமான பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து சொல்கிறோம். ஒத்துமையாக நம்ம பொங்கலை கொண்டாடுவோம். எங்கள் மஹிமா சார்பாக இந்த செய்தியை பார்க்கும் எல்லாருக்கும் எங்கள் மஹிமா அன்பான பொங்கல் வாழ்த்து.